الحمد لله الحمد لله الواحد القهار، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأوحى ربك إلى النحل أن اتخذ من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون. وقال نبينا صلى الله عليه وسلم: عليكم بالشفاءين العسل والقرآن، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம்முடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, இன்று அக்டோபர் நாலு உலக விலங்குகள் தினம், வேர்ல்டு அனிமல்ஸ் டே. அல்லாஹு தாலா குர்ஆனிலே ஹுவல்லதி ஹலக லகும் மா ஃபில் அர்தி ஜமீஆ, உலகத்தில் உண்டான அத்துணை, உலகத்தில் எதுவெல்லாம் இருக்கிறதோ அத்தனையையும் உங்களுக்காக அவன் படைத்தான் என்பதாக சொல்லுவான். ஹலக லகும், மனிதர்களுக்காக, உங்களுக்காக அல்லாஹு தாலா படைத்திருக்கிறான். மாஃபில் அர்தி ஜமீஆ, உலகத்திலே பூமியிலே எதுவெல்லாம் இருக்கிறதோ ஒட்டு மொத்தத்தையும் அல்லாஹு தாலா மனிதர்களுக்காக படைத்திருக்கிறான். அந்த அடிப்படையில விலங்குகள் என்பதும் அல்லாஹ் சொல்ல அந்த அனைத்து என்பதற்குள்ளாக அடங்கிவிடும். எனவே விலங்குகள் என்பது நேரடியாகவும் மறைமுகமாகவும் மனிதர்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கிறது. விலங்குகள் என்றால் நடப்பவை, பறப்பவை, ஊர்பவை அனைத்தையும் எடுத்துக்கொள்ளும். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனிலும் ஹதீஸிலும் நிறைய விலங்குகளை பற்றி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் பேசுவார்கள். குறிப்பாக குர்ஆன் நிறைய விலங்குகளை பற்றி பேசும். சில விலங்குகளுடைய பெயராலே அல்லாஹு தஆலா சில அத்தியாயங்களையே இறக்கி வைத்திருக்கிறான். சூரத்துல் பகரா, மாடு என்பது அதனுடைய பொருள். முதல் இரண்டாவது சூரா பெரிய சூரா, அனைவர்களுக்கும் தெரிந்த சூரா சூரத்துல் பகரா. சூரத்துல் ஃபீல், யானை என்கின்ற பெயராலே ஒரு சூரா இருக்கிறது. சூரத்துல் அன்ஆம், கால்நடைகள், ஆடு மாடு ஒட்டகங்கள் இவைகளை குறிக்கின்ற சொல்லான அன்ஆம் என்கின்ற பெயராலே ஒரு சூரா இருக்கிறது. சூரத்துல் அன்கபூத், சிலந்தி என்கின்ற பெயராலே ஒரு சூரா இருக்கிறது. சூரத்துல் நம்ல், எறும்பு என்கின்ற பெயராலே ஒரு சூரா இருக்கிறது. சூரத்துல் நஹ்ல், தேனி என்கின்ற பெயராலே ஒரு சூறாவும் இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒவ்வொன்றை பற்றியும் விரிவாக பேசலாம், நிறைய நேரங்களும் காலங்களும் வாரங்களும் ஆகும். இந்த வாரம் தேனீக்களை பற்றி சில செய்திகளை உங்களுக்கு கொண்டு வரலாம், ஞாபகத்திற்கு உங்களுடைய சிந்தனைக்கு கொண்டு வரலாம் என்பது நம்முடைய அவா. கண்ணியத்திற்குரியவர்களே, முதலிலே தேனீக்கள் என்பது அல்லாஹு தாலாவுடைய மிக பெரும் படைகள், இராணுவ படைகள். ஹதீஸிலே வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து நபர்களை கொண்ட ஒரு குழுவை உளவு படையாக ஒரு இடத்திற்கு அனுப்பி வைக்கிறார்கள். அவர்கள் மதினாவிலிருந்து வெளியாகி மக்காவுக்கும் உஸ்பஹான் என்கின்ற இடத்திற்கும் இடைப்பட்ட ஹத்தா என்கின்ற இடத்தை அடைகிறார்கள். அந்த பத்து நபர்களை கொண்ட ஒரு உளவு குழு வந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொண்ட எதிரி படைகள் நூறு நபர்கள் சேர்ந்தவர்களாக இவர்களை வளைத்துக் கொள்கிறார்கள். இவர்களை வளைத்துக் கொண்ட உடனேயே அவர்களிடத்திலே சொன்னார்கள், நீங்கள் ஒரு குன்றின் மீது ஏறி இருக்கிறீர்கள், நீங்கள் இறங்கி வந்து விடுவீர்களே ஆனால் நிச்சயமாக நாங்கள் உங்களை கொலை செய்ய மாட்டோம், உங்களை விட்டு விடுவோம், கீழே இறங்கி வாருங்கள் என்றார்கள். அப்பொழுது இதனுடைய பத்து பேர் கொண்ட குழுவினுடைய தலைவராக நபிகளார் ஆசிம் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நியமித்திருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், இவர்களுடைய இறைவ இறைவனை மறுக்கக்கூடிய இவர்களுடைய வாக்குகளை நம்பி நாம் இறங்கி செல்ல முடியாது என்று இறங்காமல் இருந்தார்கள். தொடர்ச்சியாக அவர்கள் செய்த அவர்கள் வீசிய அம்புகளினால் ஆறு நபர்கள் பலியானார்கள். அதிலே கடைசி அம்பாக ஆசிம் இப்னு சாபித் அவர்கள் மீது எய்யப்படுகிறது. அப்பொழுது ஆசிம் இப்னு சாபித் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், எங்களுடைய இந்த செய்தியை நீ நபிகளாருக்கு தெரிவித்து விடு என்று துஆ செய்தவர்களாக ஷஹீதாகி விடுகிறார்கள். கணியத்திற்குரியவர்களே, ஆசிம் இப்னு சாபித் இறந்துவிட்ட செய்தி மக்கா குறைஷிகளுக்கு கிடைக்கிறது. அவர்களுக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சி. காரணம், ஆசிம் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பத்ர் போரிலே சில முக்கியமான தலைவர்களை கொலை செய்திருந்தார்கள். எனவே ஆசிம் இப்னு சாபித் தானா கொலை செய்யப்பட்டிருப்பது என்பதை அறிந்து கொள்வதற்காக வேண்டி அவருடைய சில உறுப்புகளை வெட்டி வாருங்கள் என்று சில நபர்களை மக்காவிலிருந்து அனுப்பி வைக்கிறார்கள். அந்த நபர்கள் ஆசிம் இப்னு சாபித் அவர்களுடைய உடலை நெருங்கி அவர்களுடைய சில உறுப்புகளை வெட்டுவதற்காக தயாரான நிலையில அல்லாஹு தாலாவுடைய படை என்று சொல்லப்படக்கூடிய தேனீக்கள் ஒரு மேகத்தை போல அவர்களை சூழ்ந்து கொள்கிறது. ஹதீஸிலே இன்னும் வருகிறது, ஆசிம் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய உடல் முழுவதும் தேனீக்கள் படர்ந்திருந்தன. தேனீக்களால் ஒரு உடலை செய்தால் எப்படி இருக்குமோ அப்படி ஆசிம் இப்னு சாபித்துடைய உடல் முழுவதும் பறந்திருந்தது. எதிரிகளால் அவைகளை நெருங்கக்கூட முடியவில்லை. கணியத்திற்குரியவர்களே, ஆசிம் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹு தஆலாவிடத்திலே செய்த துஆ, யா அல்லாஹ் எங்களுடைய செய்திகளை நபிகளாருக்கு எத்தி வைத்து விடு என்கின்ற அந்த துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாது அவர்களுடைய உடலையும் காபிர்களிடமிருந்து, இறை மறுப்பாளர்களிடமிருந்து, விரோதிகளிடமிருந்து அல்லாஹு தஆலா தன்னுடைய படையான தேனீக்களை கொண்டு பாதுகாத்தான் என்பது நாம் புகாரியிலே காண கிடக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு ஹதீஸ் ஆகும். கணியத்திற்குரியவர்களே, தேனீக்களுக்கு அல்லாஹு தாலா பாதைகளை அறிகின்ற சக்தியை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். கணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா குர்ஆனிலே ஃபஸ்லுகி வௌஹா ரப்புக இலன் நஹ்லி, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், தேனீக்களின் அளவிலே உங்களுடைய இரட்சகன் வஹி அறிவித்தான் என்று சொல்லுவான். வௌஹா ரப்புக, உங்களுடைய இரட்சகன் இலன் நஹ்லி, தேனீக்களுக்கு வஹி அறிவித்தான். தேனீக்களோடு அல்லாஹு தாலா நெருங்கிய தொடர்புகளிலே இருக்கிறான் என்பது குர்ஆன் சொல்லித் தருகின்ற பேருண்மையாகும். தேனீக்களுடைய உள்ளங்களிலே அல்லாஹு தாலா சில எண்ணங்களை போட்டுக் கொண்டிருக்கிறான் என்பதும் குர்ஆன் சொல்லித் தருகின்ற உண்மையாகும். அல்லாஹு தாலா தேனீக்களுக்கு ஃபஸ்லுகி சுபுல ரப்பிக துலுலா, உம்முடைய இரட்சகன் எந்த பாதைகளை உமக்கு காட்டியிருக்கிறானோ அந்த பாதைகளிலே நீங்கள் இலகுவாக சென்று வாருங்கள் என்பதாக தேனீக்களுக்கு அல்லாஹ் வஹி அறிவித்தான் என்பதாக குர்ஆன் கூறும். கணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலாவுடைய இந்த வார்த்தைகளின்படி தேனீக்கள் என்பது எவ்வளவு தூரங்கள் சென்றாலும் திரும்பி அதனுடைய கூடுகளுக்கு மிகச்சரியாக வந்து சேரும். யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன், லண்டனுடைய பல்கலைக்கழகம் என்று சொல்லப்படக்கூடிய ராயல் ஹோலாவே என்கின்ற பல்கலைக்கழகத்தினுடைய உயிரியல் விஞ்ஞானிகள் தேனீக்களை பற்றி ஆராய்ச்சி செய்கிறார்கள். ஆராய்ச்சியினுடைய முடிவிலே அவர்கள் சொல்லுகிறார்கள், தேனீக்கள் அதிக தூரம் பயணங்களை மேற்கொள்ளுகின்றன. அப்படி அவைகள் பயணங்களை மேற்கொள்ளுகின்ற பொழுது அற்புதமான குறுக்கு வழிகளை அவைகள் தெரிந்து வைத்திருக்கின்றன. கம்ப்யூட்டரின் மூலமாக சில செயற்கை பூக்களை உருவாக்கி நாம் அதனுடைய பாதைகளை ஆராய்ந்தோம். அதனுடைய அடிப்படையிலே எங்களுக்கு இந்த உண்மைகள் தெரிந்தது. கணியத்திற்குரியவர்களே, தேனீக்கள் மிக அதிக அளவிலே பயணத்தை மேற்கொள்கின்றன.
ஒரு நாள் ஒரு தேனி ரெண்டாயிரம் பூக்கள் இருந்து தேனீக்களை எடுக்கிறது, தேன்களை எடுக்கிறது என்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு கிலோ கிராம் தேன் வேண்டுமென்றால் ஏறத்தாழ நாலு மில்லியன் பூக்களிலிருந்து தேன் எடுக்கப்பட வேண்டும். கணியத்திற்குரியவர்களே, நாலு மில்லியன் பூக்கள் இருந்து தேன் எடுப்பதற்கு அந்த தேனீக்கள் உலகம் முழுவதையும், இந்த பூமி முழுவதையும் நான்கு முறை சுற்றி வரக்கூடிய தூரம் அளவிற்கு அவைகள் பயணம் செய்கின்றன என்பதாகவும் சொல்லப்படுகிறது. கணியத்திற்குரியவர்களே, எத்தனை தூரங்கள் அவைகள் சென்றாலும் அத்தனை தூரங்களிலிருந்தும் மீண்டும் தன் தேன்கூட்டுக்கு வந்து விடுகிறது என்பது மட்டுமல்ல, உலகத்தில் எங்கெல்லாம் பூக்கள் இருக்கிறது என்பதனுடைய எல்லா விவரங்களும் அவைகளுக்கு தெரிகிறது. மோப்ப சக்தியையும் அல்லாஹு தஆலா அவைகளுக்கு கொடுத்திருக்கிறான் என்பதாக ஆய்வாளர்கள் விளக்கங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, தேனீக்கள் என்பதற்கு அல்லாஹு தாலா பாதைகளை அறியக்கூடிய அற்புதமான ஒரு சக்தியை கொடுத்திருப்பதை இன்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். குர்ஆன் அதை முன்னமே சொல்லிவிட்டது. அதே போன்று தேனீக்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, மஸலுல் முஃமினி மஸலுன் நஹ்லதி, ஒரு முஃமினுடைய உதாரணமாகிறது தேனியுடைய உதாரணத்தை போல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனையும் ஒரு முஃமினையும் தேனியையும் ஒன்றாக இணைத்து பேசுவார்கள். மனிதனையும் முஃமினையும் தேனியையும் ஒப்பிட்டு பேசுவார்கள். நபிகளார் அழகாக சொல்லுவார்கள், லா தஅகுலு இல்லா தய்யிபா, தேன் நல்லவைகளை தவிர வேறு எதையும் உண்ணாது. வலா தலஉ இல்லா தய்யிபா, நல்லவைகளை தவிர வேறு எதையும் அது வெளியாக்காது. தேன் நல்லவைகளை மட்டுமே உண்ணும், தேனி நல்லவைகளை மட்டுமே வெளியாக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு தெரிய வருகின்ற அற்புதமான படிப்பினை என்ன தெரியுமா? தேனி நல்லவைகளை உண்ணும். ஆம், ஒரு மூமின் ஹலாலான நல்லவைகளை மட்டுமே உண்ண வேண்டும். தேனி நல்லவைகளை மட்டுமே வெளியாக்கும். ஆம், ஒரு மூமினிடமிருந்து வெளியாகக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்லவைகளாக இருக்க வேண்டும். தேனி கூட்டு குடும்பமாக ஒற்றுமையாக வாழும், மூமின்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும். தேனி தன்னுடைய கூட்டை சுத்தமாக வைத்திருக்கும், மூமின்கள் தன்னுடைய இருப்பிடங்களை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். தேனி சுறுசுறுப்பாக உழைத்து கொண்டே இருக்கும். தேனை எடுப்பது, தேனை பாதுகாப்பது, தேனை சேகரிப்பது என்கின்ற வேலைகளை அது இருந்து கொண்டே இருக்கும். தேனீக்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் இல்லையா? அது சுறுசுறுப்பாக இருந்து கொண்டிருக்கும். ஆம், மூமின்களும் சுறுசுறுப்பாகவே இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் நபிகளார் தேனீக்களை மூமின்களோடு ஒப்பிட்டு பேசுவதற்கு காரணமாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் இல்லையா, வலா தலஉ இல்லா தய்யிபா, அது நல்லவைகளை தவிர வேற எந்த ஒன்றையும் வெளியாக்காது என்பதாக. ஆம், தேனீக்கள் தன்னுடைய உடம்பிலிருந்து தேனை வெளியாக்குகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, தேனீக்கள் பூக்களிலிருந்து பூத்தேனை எடுக்கிறது. தன்னுடைய கொடுக்கின் மூலமாக பூத்தேனை எடுக்கிறது. தேனீயினுடைய உடம்பிலே ஒரு இரைப்பை ஒன்று இருக்கிறது. அந்த பையிலே தான் ஹனி சாக் என்று சொல்லுகிறார்கள். அதிலே தான் அதுவும் அதனுடைய உணவு குழாயினுடைய ஓரத்திலே பிதுங்கிய நிலையிலே வெளியே இருக்கும். அது உறிஞ்சுகின்ற பூத்தேனை அந்த பையுக்கு அனுப்பிவிடும். அந்த பையிலே ஏற்படுகிற ரசாயன மாற்றம் தான் நாம் சாப்பிடுகிற தேனாக மாறுகிறது. பூவிலே இருக்கக்கூடிய தேனை அது உறிஞ்சி அது தன்னுடைய வயிற்றுக்குள்ளாக அனுப்பி விடுகிறது. வயிற்றிலே இருக்கக்கூடிய ஒரு பை, அந்த பையிலே இருக்கக்கூடிய சில ரசாயனங்கள் அது வேதியியல் மாற்றங்களுக்கு உட்படுத்தப்பட்டு பிறகு நாம் சாப்பிடுகிற தேனாக அவைகள் மாறுகிறது என்பது இன்றைய உயிரியல் விஞ்ஞானிகள் சொல்லிக் கொடுக்கின்ற ஒன்று. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா அழகாக சொல்லுவான் குர்ஆனிலே, யஹ்ருஜு மின் புத்தூனிஹி ஷராபும். தேனியினுடைய வயிற்றிலிருந்து அல்லாஹு தஆலா ஒரு இனிமையான ஒரு பானத்தை வெளியாக்குகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, தேனுடைய வயிற்றில் தான் தேன் உருவாகிறது. பூத்தேன் நாம் சாப்பிடுகிற தேனாக உருவது தேனியுடைய வயிற்றிலே. அல்லாஹு தஆலா அற்புதமாக சொல்லுவான், யஹ்ருஜு மின் புத்தூனிஹி ஷராபும் முக்தலிஃபுன் அல்வானுஹு. நிறங்கள் மாறிய அற்புதமான ஒரு பானத்தை, தேனை நாம் அதனுடைய வயிற்றிலிருந்து வெளியாக்குகிறோம் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, எவ்வளவு அற்புதமான ஒரு படைப்பு, அதிலிருந்து வெளியாகக்கூடிய அற்புதமான ஒரு பானம் தேனியாக இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போன்று பூத்தேனிலிருந்து வெளியாகி அதனுடைய வயிற்றிலிருந்து வெளியாகக்கூடிய அந்த தேனிலும் சில தண்ணீர் இருக்கும், தண்ணீர் கலக்கப்பட்டு இருக்கும். அந்த தண்ணீரை தேனீக்கள் அதனுடைய கூடுகளிலே அடர்த்தியாக இருந்து வெப்பத்தை உருவாக்கி அந்த தண்ணீரை ஆவியாக்கி விடுகிறது. அந்த தண்ணீரோடு சேர்ந்து கூட்டுக்குள்ளே இருக்குமேயானால் நிச்சயமாக தேன் கெட்டு போய்விடும். அந்த தண்ணீரை அது சூட்டை ஏற்படுத்தி ஹீட்டை ஏற்படுத்தி ஆவியாக்கி விடுவதனால் தான் தேன் கெட்டு போகாமல் இருக்கிறது என்பதாகவும் சொல்லப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, தேனியினுடைய வயிற்றிலிருந்து வெளியாகக்கூடிய அந்த தேன் இருக்கிறது, அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக பிடித்தமான ஒரு உணவாக, ஒரு பானமாக இருந்தது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், கான யுஹிப்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஹல்வா வல் அஸ்ல. நபிகளாருக்கு தேனும் நபிகளாருக்கு இனிப்பு பண்டங்களும் மிக பிரியமானதாக இருந்தது என ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீடுகளுக்கு அவர்களுடைய சந்தர்ப்பம் இருக்கின்ற சமயத்திலே, செல்லுகின்ற சமயத்திலே அவர்களுடைய வீட்டிலிருந்து தேனை விரும்பி சாப்பிட்டு வரக்கூடியவர்களாக இருந்தார்கள். இது அவர்களுடைய மற்ற மனைவிமார்களான ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு பிடிக்கவில்லை. ரசூலுல்லாஹ் அங்க போய் தேன் சாப்பிட்டு வர்றது, விரும்பி சாப்பிட்டு வர்றது பிடிக்கல. எனவே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் இப்படி பேசிக் கொண்டார்கள். ஒரு சமயம் நபிகளார் ஜைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டிலிருந்து தேன் சாப்பிட்டுட்டு வந்தா நாம யார் வீட்டிலே முதல்ல வருகிறார்களோ அவர் இப்படி சொல்லிடணும், என்ன சாப்பிட்டு விட்டு வந்தீர்கள், உங்களிடமிருந்து கருவேல மரத்தினுடைய பிசினுடைய வாடை அடிக்கிறதே அப்படின்னு நாம சொல்லணும்னு பேசி வச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி நபிகளார் ஜைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய வீட்டுக்கு சென்று விரும்பி தேனை சாப்பிட்டு விட்டு வந்த பொழுது இதே போன்று சொல்லிவிடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் தேன் அறிந்து விட்டு வந்தேன், வேறு எந்த ஒன்றையும் நான் அருந்தவில்லை. வலை யதுஉ அபதா, இனி நான் ஒரு காலம் தேன் அருந்த மாட்டேன் என்று சத்தியம் செய்து விடுகிறார்கள். கணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலாவுக்கு இந்த சத்தியம் முடிக்கல. ஏன்னா தேன் ஹலாலான ஒன்று, அதை சாப்பிட மாட்டேன்னு நபிகளாரே சத்தியம் செய்யக்கூடாது. அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வச்சான், யா அய்யுஹன் நபியு லிம துஹர்ரிமு மா ஹல்லல்லாஹு லக, அல்லாஹ் உங்களுக்கு ஹலாலாக்கிய ஒன்றை நீங்கள் எப்படி ஹராமாக்கலாம்? கண்ணியத்திற்குரியவர்களே, ரெண்டு விஷயங்கள் நீங்கள் ஆழமாக இந்த ஆயத்தின் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஒரு விஷயத்தை ஹலாலாக்கி விட்டால், சட்டமாக இயற்றிவிட்டால், நபிகளாருக்கு கூட அதை மாற்றுவதற்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. அல்லாஹ் அவ்வளவு ஆணித்தரமாக பேசுகிறான். தேன் ஹலாலான ஒன்று, அல்லாஹ் ஹலாலாக்கிய ஒன்று. லிம துஹர்ரிமு, நபியா நீங்கள் ஏன் உங்களுக்கு நீங்களே ஹராமாக்கி கொள்கிறீர்கள்? எனவே சாப்பிட மாட்டேன் நீங்க எப்படி சொல்லலாம்? அல்லாஹ்வுக்கு அந்த வார்த்தைகள் பிடிக்கவில்லை. அல்லாஹ் தஆலா உடனடியாக ஆயத்தை இறக்கி வைத்தான். இதுல இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது இருக்கிறது. தேன் என்பது மனிதர்களுக்கு மிக தேவையான ஒன்று. ஒரு கால் நபிகளார் அவைகளை சாப்பிட மாட்டேன் என்று சத்தியம் செய்து சொல்லிவிட்டதினால் அவர்களுடைய தோழர்கள், நபிகளாரை விரும்பியவர்கள், நபிகளாரே சாப்பிடல அப்படின்னு நாமளும் சாப்பிடாம போயிட்டாங்கன்னு சொன்னா உடலுக்கு கெடுதி. ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமான ஒரு உணவு, ஒரு பானம் மனிதர்களுக்கு கிடைக்காமல் போய்விடுமே, அருந்தாமல் போய்விடுவார்களே என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா உடனடியாக ஆயத்தை இறக்கி வச்சான். ஏன் நீங்கள் இப்படி ஹராமாக்குகிறீர்கள் உங்களுக்கு ஹலாலான ஒன்றை என்பதாக. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேனை விரும்பி சாப்பிடுபவர்களாக இருந்தார்கள். அவர்களை பின்பற்றி சஹாபாக்களும் தேனை விரும்பி சாப்பிடுவாங்க. ஜாபீர் இப்னு ஜாபீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், நபிகளாருக்கு தேன் கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது. நபிகளார் ஒவ்வொரு ஸ்பூன் எல்லாருக்கும் அப்படி பகிர்ந்து கொடுத்தாங்க, ஒவ்வொரு கரண்டியில கொடுத்தாங்க. எனக்குள்ள கரண்டியை கொடுத்தாங்க. நான் வாங்கிக்கிட்டு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டேன், இன்னும் கொஞ்சம் அதிகமா கிடைக்குமான்னு கேட்டேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு அதிகமாக கொடுத்தார்கள். நாம் ஆம் சொல்லி அதிகமாக கொடுத்தார்கள் அப்படின்னு ஹதீஸ்ல வருகிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக பிரியமான ஒரு பானமாக தேன் இருந்தது. அதே போன்று தேனில நிறைய சக்திகள், நிறைய அதுல இருக்கக்கூடிய பலமிக்க விஷயங்கள் அதுல நிறைய இருக்கிறது. Vitamin C, vitamin B two, vitamin B three, vitamin B five, vitamin B six, எல்லா விட்டமின்களும் தேனில இருக்கு, தேன்ல இருக்கு. கண்ணியத்திற்குரியவர்களே, விட்டமின் பி டூ இருக்கிறது, அது கறியிலும் கோழியிலும் இருக்கக்கூடிய விட்டமின்களுக்கு சமமான ஒரு விட்டமின். அதே போன்று ஆப்பிளும் திராட்சை ஜூஸுவிலும் ஜூஸிலும் இருக்கக்கூடிய விட்டமின்களை விட பதினாறு மடங்கு அதிகமான விட்டமின்களை தேன் கொண்டிருக்கிறது என்பதாக நமக்கு சொல்லப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அது போக தேன் என்பது மிக பெரும் நோய் நிவாரணியாக இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே ஃபீஹி ஷிஃபாஉன் லின்னாஸ், மனிதர்களுக்கு அது நோய் நிவாரணின்னு சொல்றான். குர்ஆன்ல அல்லாஹ் ஒன்று ஒன்றை இது நோய்க்கு மருந்துன்னு சொல்லிட்டானா அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அல்லாஹ் அற்புதமாக சொல்லுவான், ஃபீஹி ஷிஃபாஉன் லின்னாஸ், மனிதர்களுக்கு இது நோய் நிவாரணி அல்லாஹ் சொல்லிட்டான், அவ்வளவுதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அஷ்ஷிஃபாஉ ஃபிஸ் ஸலாசதி, நோய் நிவாரணம் மூன்றுல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முதலாவதாக சொல்லுவார்கள் அஸ்லு, தேன் என்பதாக சொல்லுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு மனிதர் நபிகளாரிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய சகோதரருக்கு வயிற்றுப்போக்காக இருக்கிறது, ஏதாவது மருந்து சொல்லுங்கன்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஷ்ரிபுல் அஸ்ல, அவருக்கு தேனை மருந்தாக கொடுங்கள்னு சொன்னாங்க. அவர் போனாரு, தேனை கொடுத்தாரு. தேன் கொடுத்ததற்கு பிறகு நபிகளாரிடத்திலே வந்து சொன்னார், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் சொல்லியபடி நான் தேனை கொடுத்தேன், ஆனா அதற்கு பிறகுதான் இன்னும் அதிகமா போயிட்டு இருக்கு, அது நிக்கல, வயிற்று போக்குண்டாங்க. நபிகளார் ரெண்டாவது தடவை அனுப்புனாங்க, தேனை கொடுங்கண்டான். அவர் போனார், திரும்பவும் தேன் கொடுத்தார், மீண்டும் வந்தார், இப்பவும் திரும்பவும் அதிகமாயிட்டு இருக்கின்றார். மூன்றாவது தடவை நபிகளார் சொல்லி அனுப்புனார், தேனை கொடுங்கண்டான். மீண்டும் அவர் சொன்னார், இப்பவும் அதிகமா போயிட்டு இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா உண்மையை சொல்லியிருக்கிறான், உம்முடைய சகோதரனுடைய வயிறு போய் சொல்லுகிறது, இப்பவும் போய் தேனை கொடுங்கண்டான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான்ல ஷிஃபா தரும்னு, அது எப்படி ஷிஃபா இல்லாம இருக்கும்? போங்க திரும்பவும் கொடுங்க, அல்லாஹ் தஆலா ஷிஃபாவை தருவான். போய் நான்காவது தடவை தேனை கொடுத்தார்கள், அது ஷிஃபாவானது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஹதீஸுக்கு இரண்டு விதமான விளக்கங்கள் சொல்லப்படுகிறது. இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், எந்த ஒரு மருந்தும் முறையாக உடலிலே போய் சேருகின்ற பொழுதுதான் அது முறையா வேலை செய்யும். அவர் மூன்று தடவை கொடுத்த தேன் முறையாக அவருடைய உடலுக்குள்ளே போய் சேரல, நாலாவது தடவை கொடுத்த பொழுதுதான் முறையாக அவருடைய உடலிலே போய் சேர்ந்தது. அதற்கு பிறகு அவருடைய வயிற்றுப்போக்கு நின்றது என இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள். இன்னொரு விளக்கம் மருத்துவ அறிஞர்கள் இப்படி சொல்லுகிறார்கள், அவர்கள் முதல் தடவை தேனை கொடுத்த உடனே அவருடைய வயிற்றில் இருக்கக்கூடிய கசடுகள் அத்தனையும் தேனுடைய அந்த ஹீட்டினால் சூட்டினால் கரைக்கப்பட்டு அதிகமாக ஓட ஆரம்பிக்கிறது. இப்படியாக மூன்று தடவைகளும் தேன் அவருடைய உடலில் இருந்த கசடுகள் அத்தனையும் நீக்குவதற்குண்டான எல்லா வேலைகளையும் செய்து நாலாவது தடவை அவை முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது.
என்பதாகவும் இந்த ஹதீஸிற்கு விளக்கம் சொல்லப்படுகிறது. கணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அலைக்கும் பிஷ்ஷிஃபா ஐனி, நீங்கள் இரண்டு ஷிஃபாக்களை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஒன்று அல் அஸ்லு, அது தேன். இரண்டாவது அல் குர்ஆன், குர்ஆனையும் தேனையும் நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல, யா ரசூலல்லாஹ், எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறது, எனக்கு ஏதாவது மருந்து கொடுத்து அனுப்புங்கள் என்று ஒருவரை அனுப்பி வைக்கிறார். அந்த சஹாபி சொல்லுகிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேன் குப்பியை, தேன் நிறைந்த ஒரு ஜாடியை எனக்கு அனுப்பி வைத்தார்கள் என அந்த சஹாபி சொல்லுவார். கண்ணியத்திற்குரியவர்களே, தேன் என்பது உடலுக்கு வலிமை தருவதோடு, உடலுக்கு சக்தியை தருவதோடு, உடலில் உள்ள எல்லா நோய்களுக்கும் அது அருமருந்தாக இருக்கிறது. நபிகளார் சொல்லுவார்கள், மாதத்திலே மூன்று நாட்கள் யார் தேனை விரும்பி சாப்பிடுகிறாரோ அவருக்கு பெரும் நோய்கள் அவரை அண்டாது, எந்த விதமான பெரும் நோய்களும் அவரை வந்து சேராது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, தேன் தேன் என்பது தேனியிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. தேனி இந்த உலகத்திலே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஐன்ஸ்டீன் அவர்கள் சொல்லுவார்கள், இந்த உலகத்திலே தேனீக்கள் அழிந்து விடுமேயானால் அதிலிருந்து நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மனித இனமே அழிந்துவிடும். தேனீக்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு விடுமேயானால் அதற்கு பிறகு நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மனிதர்கள் அழிந்து போவார்கள், மனித இனமே இருக்காது என ஐன்ஸ்டீன் அவர்கள் சொல்லுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையாக சொல்லுவார்கள், நான்கு விலங்குகளை நீங்கள் கொலை செய்யக்கூடாது. நஹா அன் கத்லி நஹா அன் கத்லி அர்பஅ தாபா, நான்கு விலங்குகளை கொலை செய்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். ஒன்று எறும்பு, ஒன்று தே ஒன்று எறும்பு, இரண்டாவது தேனி, மூன்றாவது ஹுதுஹுத், நாலாவது சருது என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பறவை. இந்த நான்கு விஷயங்களை கொலை செய்யக்கூடாது, கொன்றுவிடக்கூடாது என்று நபிகளார் சொல்லி இருக்கிறார்கள் என்றால், அந்த நான்கின் மூலமாகவும் இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கும் பயன் கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்பது பொருள். கண்ணியத்திற்குரியவர்களே, தேனியின் மூலமாக இந்த உலகம் இருந்து கொண்டே இருக்கிறது என்பது பொருள். என்ன காரணம் சொல்கிறார்கள் என்றால், தேனீக்களின் மூலமாகத்தான் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. செடிகளும் மரங்களும் பூக்களும் காய்களும் பழங்களும் தேனீக்களுடைய மகரந்த சேர்க்கையினால்தான் அவைகள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன, பழம் தந்து கொண்டிருக்கின்றன. தேனீக்கள் முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு விடுமேயானால் மகரந்த சேர்க்கை நின்றுவிடும். மகரந்த சேர்க்கை நின்று விடுமேயானால் செடிகளும் மரங்களும் உற்பத்தியாகாமல் போய்விடும். மரம் செடிகளும் உற்பத்தியாகாமல் போய்விடுமேயானால் உலகத்திலே மனிதர்களால் உயிர் வாழ முடியாது. எனவே தேனீக்கள் அழிந்த நான்காவது வருடம் ஒட்டுமொத்த மனித இனமும் அழிந்துவிடும் என்பதாக சொல்லப்படுவதை நபிகளார் எவ்வளவு அற்புதமாக நமக்கு முன்னாலேயே சொல்லி இருக்கிறார்கள் என்பது கவனிக்க வேண்டிய, சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமாகும். கணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா குர்ஆனிலே தேனீக்களுக்கு வஹி அறிப்பதாக சொல்லுகிறான். எப்படியெல்லாம் வஹி அறிவிக்கிறான்? நீங்கள் உங்களுடைய கூடுகளை மலைகளிலே கட்டிக்கொள்ளுங்கள். வௌஹா ரப்புக இலன் நஹலி அனித்தஹதி மினல் ஜிபாலி புயூத்தா. உங்களுடைய கூடுகளை, தேன் கூடுகளை மலைகளிலே கட்டிக்கொள்ளுங்கள். கணியத்திற்குரியவர்களே, மலைகளிலே தேன் கூடுகள் இருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். மலைத்தேன் என்று கூட சொல்லி அதை விற்பதையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதே போன்று அல்லாஹ் தஆலா ஷஜரி, நீங்கள் மரங்களிலே கூடுகளை கட்டிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் அவர்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறான். நீங்கள் மரங்களிலே தேன் கூடுகள் இருப்பதை பார்த்திருப்பீர்கள். அடுத்து அல்லாஹ் வமா யாரிஷூன், மனிதர்கள் எல்லாம் கட்டி வைத்திருக்கிறார்களோ அவைகளிலேயும் நீங்கள் தேன் கூட்டை கட்டிக்கொள்ளுங்கள். நீங்கள் பெரும் பெரும் கட்டடங்களுடைய உயரங்களிலே தேன் கூடுகள் கட்டப்பட்டிருப்பதை பார்த்திருப்பீர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இவைகள் மலைகளிலே, மரங்களிலே, பெரும் பெரும் கட்டிடங்களிலே தேன் கூடுகளை கட்டுவது அவைகள் தானாக கட்டுவதல்ல, அல்லாஹ் அறிவித்து கொடுத்து அவைகளை கட்ட வைத்தது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா தேனீக்களை பற்றி பேசி வந்து முடிக்கின்ற பொழுது இப்படி முடிப்பான்: இன்ன ஃபீ தாலிக லஆயத்தன் லிகௌமி யதஃபக்கரூன். சிந்திக்கக்கூடிய மனிதர்களுக்கு இந்த தேனீக்களுடைய விஷயங்களிலே, தேனுடைய விஷயங்களிலே மிக பெரும் அத்தாட்சி இருப்பதாக. ஆம் கண்ணியத்திற்குரியவர்களே, தேனியிலும் தேனிலும் படிப்பினை பெற வேண்டிய நிறைய அத்தாட்சிகள் இருக்கிறது. நாம் அவைகளை படிப்பினை பெற்று சிந்திப்போமாக. வாஹிர் தவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.